அதான் இது ஏமாத்தாத ஒரு ஏமாத்து. அவன் வந்து களைச்சு போயிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் கூழ் தருவியான்னு கேட்டா, உனக்கு இல்லாததானா கொஞ்சம் சமைச்சு ரெண்டு பேரும் பாதி பாதி 50-50 தான் நீ சாப்பிட்டுக்கணும். இதுன்னா ஹலோ, இது நேர்மை. ஆனா இப்போ இவர் அதுலயே என்ன பண்றாரு, சரி நான் உனக்கு கூழ் தர்றேன், நீ எனக்கு என்ன தருவ, சேஷ்டபுத்திர பாகம் தருவியா, அப்படியே டீல் பேசியாச்சு. இப்போ இந்த யாக்கோபு வந்து ஃபர்ஸ்ட் அவனுக்கு கிடைச்சிருக்கிற ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம்னா, தன்னுடைய சகோதரனிடத்துல வாங்கின ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்துல கர்த்தர் இருக்கிறாரா? ஹலோ, கர்த்தர் இருக்கிறாரா? கர்த்தர் இல்ல. நம்பர் 2, ரெண்டாவது யாக்கோபு கிடைச்ச ரெண்டாவது ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம்? என்ன ஆசீர்வாதம்? ஈசாக்கிட்ட பிளஸிங் வாங்குற ஆசீர்வாதம். இப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, நீ சமைச்சு வச்சுக்கிற, நீ கொண்டு போய் குடுன்னு சொன்ன உடனே அவங்க அப்பா பக்கத்துல வந்த உடனே சொல்றாரு, என் மகனாகிய ஏசாவா நீ அப்படின்னு கேட்கிறாரு. உடனே வாய் கூசாம யாக்கோபு என்ன சொல்றாரு, உம்முடைய மகனாகிய ஏசாதான். உடனே அவர் சொல்றாரு, சத்தமோ யாக்கோபுனுடைய சத்தம். உடனே அவர் என்ன சொல்றாரு, நீ பக்கத்துல வான்னு கூப்பிடுறாரு. அவருக்கு ரெண்டு, ஈசாக்குக்கு ரெண்டு கண்ணும் தெரியல. அதனால கண்ணு தெரியாதனால ஏசாவா யாக்கோபான்னு அவருக்கு அப்பாவுடைய கண்ணு தெரியாததை வச்சு அவரை ஏமாத்துறதுக்காக முன்னாடி போய் நிற்கும் போது, என் பக்கத்துல வா மகனே, கிட்ட வா மகனே, உன்னை தடவி பார்க்கும்படி கிட்ட வா. இத சரியா புரிஞ்சிட்டது யார் அப்படின்னா அவங்க மனைவி. அவருக்கு தெரியாதா கணவன் எப்படி பண்ணுவாருன்னு. இவங்க அப்பவே ஆட்டை அடிச்சு தோலை போத்தி அழகா விட்டுட்டாங்க. இவர் வந்து அப்படியே கண்ணு தெரியாதுல்ல, முடி இருக்குன்னு தெரிஞ்ச உடனே கண்ணை மூடி மொத்த ஆசீர்வாதத்தையும் கொட்டிடுவார். இவன் தான் மேல போத்திட்டு போயிருக்கிறானே, என்ன திருட்டுத்தனம். அப்போ ரெண்டாவது அவங்க அப்பா கொடுத்த ஆசீர்வாதத்துல ஆண்டவர் இருக்கிறாரா? ஹலோ. உடனே ஒரு ட்ரிக் பண்றாரு. இதை பாருங்க, ஒரு சின்ன போட்டி வச்சிருவோமா, வரி உள்ளதும் வரி இல்லாததும் இப்படி பிரிச்சிடலாமா அப்படின்னு பிரிக்கும் போது இந்த லாபானுக்கு நல்லா தெரியும், நீ ஃபெயில் ஆயிருவேன்னு தெரியும். அதனால கொடுத்தா இவர் அழகா பொய் சொல்லாம சொல்றது மாதிரி யாருக்கும் தெரியாம இவருடைய பலத்துல வாதுமை கிளைகளை பட்டைய உரிச்சு அது தண்ணி குடிக்க வரும்போது முன்னாடி போட்ட உடனே அந்த ஆடுகள் பொலியும் போது இவனுக்கு என்ன ஆட்டுக்குட்டி வேணுமோ மொத்தமும் குட்டி போட்டுருச்சு. இப்போ ஒரு 6-7 மாசம் தாண்டி திரும்பி பார்த்தா இவர்கிட்ட லாபான்ட்ட இருக்கிறவர்கிட்ட யார்கிட்ட இருக்குது? இந்த ஆசீர்வாதத்துல கர்த்தர் இருக்காரா? ஹலோ, தான் ஜெபம் பண்றாரு, நீர் என்னை, நீர் என்னை. பிரதர், ஆண்டவர் இல்லாத ஆசீர்வாதம் வேண்டாம் பிரதர்.